இப்போ நம்மளை எப்படி நம்முடைய பெற்றோர்கள் நம்மளை பாதுகாத்தாங்க, அது போல வயதான காலத்துல அது குழந்தை, அந்த பெற்றோர்கள் முதியோர்கள் நமக்கு குழந்தை, அவர்களை நம்ம பாதுகாக்க வேண்டாமா இல்லையா? ஆகையால் தான் இன்னைக்கு இந்த தினத்துல, இன்னைக்கு தேதி 15/6/2024 சனிக்கிழமை, உங்கள் முன்னிலையில திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் அழகு 2 சார்பாக NSS unit 2 சார்பாக இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்குது. இந்த மாணவர்கள் எல்லாமே NSS unit 2 students, இந்த கல்லூரிக்கு மிகவும் பெருமை சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இவங்கெல்லாம். நீங்க தினந்தோறும் செய்தித்தாளில் பார்க்கலாம்.
முதியோர் வன்கொடுமை ஒழிப்பு உறுதிமொழி. முதியோருக்கு எதிராக இழைக்கப்படும் அனைத்து வகை கொடுமைகளையும் இவை வாய் வழியாகவோ வன்முறை மூலமாகவோ பொருளாதார ரீதியாகவோ எந்த ஒரு உருவில் வந்தாலும் அவற்றை களைவதற்கு உரிய ஒரு முதியவர் கொடுமைப்படுத்தப்படுவதை முளையிலேயே கண்டுபிடித்து தலையிட்டு தடுக்கவும் அறவே நீக்கவும் என் சொந்த முயற்சியாலும் தேவைப்பட்டால் அரசு மற்றும் அவற்றை களைவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பேன். ஒரு முதியவர் கொடுமைப்படுத்தப்படுவதை முளையிலேயே கண்டுபிடித்து தலையிட்டு தடுப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
இன்னைக்கு வந்து ஜூன் 15 உலக முதியோர் வன்கொடுமை ஒழிப்பு தினம். இது வந்து ஐநா சபை வந்து அறிவிச்சிருக்கு. அதாவது முதியோருங்களை வந்து வீட்டில் வந்து பெரியவங்க பசங்க வந்து குடிச்சிட்டு வந்து வைறது, அந்த மாதிரி திட்டுறது, அந்த மாதிரி கொடுமைப்படுத்துவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. முதியோருங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். அவங்க வந்து உடம்பு சரியில்லைனாலும் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி கூப்பிட்டு போகணும். அவங்க பணம் செலவழிச்சு நல்லா பார்த்துக்கணும்.